Hello, welcome to Revas Arts. ஒரு மினி கேன்வாஸ் போர்டு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இருக்கிற கவரை பிரித்து நான் எடுத்துக்கிறேன். பிளாக் கலரும் ரெட் கலரும் மட்டும் யூஸ் பண்ணி சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு பெயிண்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது சைனீஸ் ஸ்டைலில் இங்க் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய பெயிண்டிங் மாதிரி இருக்கும். இந்த பெயிண்டிங்கை சாதாரண ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் பிளாக் கலரும் ரெட் கலரும் ஸ்கெட்ச் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாகவே பேப்பர்லேயே வரைஞ்சிக்கலாம். நிறைய கலர்களை யூஸ் பண்ணி பெயிண்டிங்கோ அல்லது ட்ராயிங்கோ நம்ம பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். ஆனால் ஏதாவது ரெண்டு கலர் மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ராயிங் பண்ணி பாருங்கள். அது வந்து சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். மினி கேன்வாஸ் போர்டில் பிளாக் கலரும் ரெட் கலரும் மட்டும் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிற இந்த பெயிண்டிங்கோட அவுட்புட் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சாதாரண பேப்பரில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். டைரெக்டாக ப்ரெஷ்ஷில் பெயிண்ட் எடுத்து வரைகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பென்சில் யூஸ் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே கூட பெயிண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. மினி கேன்வாஸ் போர்டில் சிம்பிளாக பண்ணியிருக்கிற இந்த பெயிண்டிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.